நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் நேயர்களே, செய்தி மூலம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பெல்லாம் நமக்கு கிடைக்கிற நியூஸ்ல நியூஸ் ஒரு 10%, அதோட அந்த நியூஸை கொடுக்கறவங்களோட வியூஸ் 90% இருக்கு. அதனால இந்த செய்திகளோட மூலம், அதாவது உண்மை தன்மையை வெளிக்கொணர்றதுக்கு தான் இந்த ஒரு நிகழ்ச்சி நம்ம நடத்திட்டு இருக்கோம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு செய்தி மூல நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். நான் ராமானுஜம். இன்னைக்கு என்னோட சேர்ந்து என்னுடைய நண்பர் ரவிசங்கர், அவரும் வந்து செய்திகளை வழங்குவார். முதல்ல ஒருவரி செய்தி வழக்கம் போல சார், நீங்க முதல் 3 செய்தி படி.
நான் ரவிசங்கர், வணக்கம் எல்லாருக்கும். என்னுடைய முதல் செய்தி, தெலுங்கானா அரசு இலவச பஸ் திட்டத்தின் காரணமாக பிரபல கட்டுமான நிறுவனமான லார்சன் அண்ட் டூப்ரோ மெட்ரோவில் முதலீடு செய்துள்ள தன் பங்குகளை விற்க திட்டமிட்டுள்ளதாக அந்நிறுவனத்தின் இயக்குனரும் தலைமை நிதி அதிகாரியுமான ஆர். சங்கர்ராமன் தெரிவித்தார். தெலுங்கானா மாநிலத்தில் ஆட்சி அமைத்துள்ள ரேவந்த் ரெட்டி தலைமையிலான காங்கிரஸ் அரசு இலவச பஸ் திட்டத்தை சமீபத்தில் அறிமுகப்படுத்தியது. இதன் காரணமாக மெட்ரோவில் பயணம் செய்யும் பயணிகளின் எண்ணிக்கை வெகுவாக குறைந்துள்ளது. கடந்த நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா 5,50,000 பயணிகள்லேருந்து தற்போது எண்ணிக்கை வந்து 4,80,000 குறைஞ்சிருக்கு. ஸோ இதனால இந்த லார்சன் அண்ட் டூப்ரோ நிறுவனத்தோட இயக்குனர் என்ன சொல்றாருன்னா, மெட்ரோவில் பெரும்பாலான பெண்கள் பயணித்த பெரும்பாலான பெண்கள் இப்பொழுது பஸ்ஸில் வந்து ஃப்ரீயாக போகிறதுனால மெட்ரோவில் அவங்களுடைய கூட்டம் வந்து குறைய ஆரம்பிச்சிருது. அதனால பங்குகளை விற்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிறுவனம் வந்து ஹைதராபாத் மெட்ரோல 90% பங்குகளை கொண்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ரெண்டாவது நியூஸ் வந்து, வெளிநாட்டில் இப்போ நிறைய பேர் போய் MBBS படிக்கிறாங்க. அவங்க படிச்சுட்டு வந்து இந்தியாவில் 2 வருஷம் படிக்கணும். அதுக்கப்புறம் அந்த 2 வருஷம் படிப்புக்காக இவங்க என்ன பண்றாங்க, வெளிநாடுகளில் மருத்துவ படிப்பை முடித்து ஆணையம் நடத்தும் தேர்தலில் தேர்ச்சி பெற்றோர் மருத்துவக் கல்லூரிகளில் கட்டணம் செலுத்தி இந்தியாவுக்குள்ள டொமஸ்டிக்கா பயிற்சி எடுத்துக்கணும். போன வருஷம் என்னாச்சு, அங்கீகரிக்கப்பட்ட அனுமதி பெற்ற 70 காலேஜில் 4430 இடங்கள் இதுக்காக கவர்மெண்ட் ஒதுக்கி இருந்தாங்க. வெளிநாட்டில் மருத்துவ படிப்பை முடித்தவங்க அவங்க என்ன பண்ணலாம், இந்த கல்லூரியில் படித்து ட்ரைனிங் எடுத்துக்கலாம். ஸோ இதை அடுத்து நாடு முழுவதும் மருத்துவக் கல்லூரி அல்லாத மருத்துவமனையில கூட அவர்களுக்கு உள்ளுறை பயிற்சி பெற அனுமதிக்கப்பட்டு உள்ளது. அதன்படி தமிழகத்தில் 38 அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகள், புதுச்சேரியில் 2 மருத்துவமனைகளில் ஓராண்டு உள்ளூர் இன்டர்னல் பயிற்சி பெறுவதற்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. என்னுடைய மூணாவது இது ஷூ வர்த்தகர் ஆக்ரால அவங்க கிட்ட இந்த 40 கோடி இன்கம் டேக்ஸ் வந்து பறிமுதல் செஞ்சிருக்கு. பிரம்மாண்டமா இருக்கு. இந்த உத்தரப்பிரதேசத்துல ஷூ வர்த்தகர் ஷூ விற்பனை செய்யறாங்க இல்லையா, அவங்க வீட்டுல தான் ரைடு பண்ணிருக்காங்க. இதுல சிலர் வரி ஏய்ப்பு அதில் ஈடுபட்டுள்ளதா கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி கண்டுபிடிச்ச ஒருத்தருடைய வீட்டுல இவங்க போய் ரைடு பண்ணும்பொழுது கட்டுக்கட்டா 500 ரூபாய் நோட்டு பதுக்கி வச்சிருந்தாங்க. வங்கி அதிகாரிகளுடைய முன்னிலையில் பணம் எண்ணும் இயந்திரம் வைத்து அவை எல்லாத்தையும் நள்ளிரவை தாண்டி நடந்து கொண்டிருக்கிறது. இதுல கணக்கில் வராத பணம் 40 கோடி ரூபாய் பதுக்கப்பட்டிருக்க தெரிய வந்திருக்கு. சார், நீங்க உங்க செய்தி சொல்லலாம் சார்.
என்னோட அடுத்த செய்தியும் உத்தரப்பிரதேசம் சம்மந்தப்பட்டதுதான். உத்தரப்பிரதேசத்துல ஏட்டா லோக்சபா தொகுதியில அங்க ஒரு வாக்குச்சாவடியில கிஷோர் அப்படிங்கிற ஒரு இளைஞர் அவர் இவிஎம்ல 8 தடவை ஓட்டு போட்டிருக்காரு. அது மட்டும் இல்ல, அதை வீடியோ எடுத்து சோசியல் மீடியால வைரல் ஆக்கியிருக்காரு. இப்ப அதனால தேர்தல் ஆணையம் உடனடியாக அவரை கைது பண்ணியிருக்கு. அந்த வாக்குச்சாவடியில இருந்த எல்லா அலுவலர்களையும் பணி இடை நீக்கம் செஞ்சிருக்காங்க. அடுத்தது ஒரு சோகமான செய்தி. அசர்பைஜான் அப்படின்னு ஒரு நாடு, அங்கே ஹராஸ்னு ஒரு நதி, அது குறுக்கே ஒரு அணை கட்டியிருக்காங்க. அதை திறப்பு விழாவுக்காக ஈரான் அதிபர் இப்ராஹிம் ஹைதி அவரோட வெளியுறவுத்துறை அமைச்சர் அவங்க எல்லாம் ஹெலிகாப்டர்ல போயிருக்கும் போது விபத்து ஏற்பட்டு அவங்க எல்லாரும் உடனடியா இறந்து போயிட்டாங்க. இந்த இறப்புக்கு நம்ம பிரதமர் மோடி கூட இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. இந்த சோகமான நேரத்துல இந்தியா உங்களுடன் நிற்கிறது அப்படின்னு செய்தி கொடுத்திருக்காரு. அடுத்த குறுஞ்செய்தி, அரசியல் அமைப்பு சட்டம் உருவாக்கிய மேதைகளின் நோக்கத்திற்கு எதிராக மத அடிப்படையில இடஒதுக்கீடு என்ற ஒரு கொள்கையை காங்கிரஸ் ஓட்டு வங்கிக்காக செய்வதைத்தான் நான் அம்பலப்படுத்துறேன். மற்றபடி சிறுபான்மையரை பத்தி நான் ஒரு வார்த்தை கூட தவறாக பேசவில்லை அப்படின்னு தன்னிலை விளக்கம் கொடுத்திருக்காரு பிரதமர் மோடி. சார், இப்ப நீங்க விரிவான செய்தி சொல்லுங்க.
என்னுடைய விரிவான செய்தி, மத்திய அரசாங்கம் வந்து 3 புது சட்டங்கள் கிரிமினல் கொண்டு வந்திருக்காங்க. புதிய குற்றவியல் நீதி மசோதாக்களுக்கு 3 மசோதா கொண்டு வந்திருக்காங்க. அந்த 3 மசோதா என்ன அப்படின்னா, பாரதிய நியாயா இரண்டாவது சங்கீதா 2023, பாரதிய நகரிக் சுரக்ஷா ரெண்டாவது சங்கீதா, அதான் ரெண்டாவதுங்கிற செகண்ட் அதனுடைய இதுல இரண்டாவது சங்கீதா 2023, அதை தவிர பாரதிய சாக்ஷியா மசோதா 2023. இதெல்லாம் வந்து 100 வருஷமா இருக்கிற பழைய இந்தியன் பீனல் கோட் சட்ட, குற்றவியல் நடைமுறை சட்டம் மற்றும் இந்திய சாட்சிய சட்டம், இதெல்லாத்தையும் ரீப்ளேஸ் பண்றதுக்காக இந்த 3 சட்டத்தை பார்லிமெண்ட்டில் மசோதா தாக்கல் பண்ணி அந்த மசோதா 2 பார்லிமெண்ட்ல லோக்சபா ராஜ்யசபால நிறைவேற்றப்பட்டு நம்ம ஜனாதிபதி அவரும் கையொப்பமிட்டு அது என்ன பண்ண போறாங்க, ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு கொண்டு வர போறாங்க அப்படின்னு பிப்ரவரி மாசம் மத்திய அரசாங்கம் அறிவிச்சிருந்தாங்க.
இம்ப்ளிமெண்ட் பண்ண. ம்.
இதுக்கு அகைன்ஸ்டா ஜனவரி 2024 ஒரு பொதுநல மனுவை தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதாவது இந்த 3 புதிய சட்டங்களின் நம்பகத்தன்மையை ஆராயவும் மதிப்பிடவும் அடையாளம் காணவும் உச்ச நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி தலைமையில் ஒரு நிபுணர் குழுவை அமைக்க அரசாங்கத்திற்கு உத்தரவிடுமாறு கோரியது அந்த பப்ளிக் லிட்டிகேஷன் பெட்டிஷன். மேலும் இந்த சட்டத்தை அமல்படுத்துறதுக்கும் செயல்படுத்துறதுக்கும் தடை விதிக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க.
ம்.
இதுல அவங்க என்ன சொல்றாங்க, இந்த மனு மசோதாக்களின் முக்கிய நோக்கம் இல்லை, இந்த மசோதாவை படிச்சு விசாரணை செஞ்சுட்டு உச்ச நீதிமன்றம் என்ன பண்ணிருக்காங்க, இந்த 3 புதிய குற்றவியல் சட்டத்தின் அரசியலமைப்பு செல்லுபடியை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட பொதுநல வழக்கை உச்ச நீதிமன்றம் மே 20 இன்னைக்கு தள்ளுபடி செஞ்சிருக்கு.
தள்ளுபடி செய்தது. ஆமா.
நீங்க ஆரம்பிக்கலாம்.
ஆ. இது வந்து செய்தி வந்து ஒரு கோர விபத்த பத்தி. பொதுவா அன்னன்னைக்கு விபத்துகள் செய்தி நெறைய வருது. நம்ம அத பத்தி அவ்வளவு விரிவா பேசுறது இல்ல. ஆனா இந்த விபத்துல வந்து வேற ஒரு விஷயம் இருக்கு. அதாவது பூனேல எரவாடா பகுதி. அங்க வந்து ஒரு 17 வயசு பையன். அவன் இப்பதான் 12th pass பண்ணியிருக்கான். அவன் வந்து குடி போதையில ஒரு விலையுயர்ந்த 2 கோடி மதிப்புள்ள ஒரு கார், போர்ஷ் கார், அதை 200 கிலோமீட்டர் வேகத்துல ஓட்டி அத வந்து ரோட்ல வண்டியில டூ வீலர்ல போயிட்டு இருந்த 2 பேர், அவங்க 2 பேரும் மென்பொருள் நிபுணர்கள். அவங்க மேல மோதி அங்கேயே அவங்க 2 பேரும் அவுட்டு.
ஓ
அங்க இருந்த மத்த எத்தனையோ வண்டிகள் மத்தவங்களுக்கெல்லாம் காயம் பட்டிருக்கு. இத வந்து பப்ளிக் அந்த இருந்த இடத்துல வந்து அவங்க எல்லாரும் அவனை பிடிச்சு கொண்டே போலீஸ்ல ஒப்படைச்சிருக்காங்க. அந்த பையன் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு கட்டிட நிபுணர் முதலாளி, அவரோட பையனா, ரொம்ப இன்ஃபுளுயன்ஷியல் பையனா. ஆனா ரொம்ப கோரமா இருந்தது. எல்லா சேனல்லையும் வந்திருக்கு அந்த விபத்தை பத்தி.
ஓ
ஆனா அந்த சில மணி நேரங்கள்ல அந்த பையனுக்கு ஜாமீன் கிடைச்சிடுது. இந்த அதே போர்ஷ் கார் ஆக்சிடென்ட் ஆன போர்ஷ் காரை விட இன்னும் காஸ்ட்லியான 2 கார்ல நிறைய பேர் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள வந்து என்னமோ பண்ணி அவனுக்கு வந்து எப்படி பண்ணாங்க தெரியல, உடனே ஜாமீன் கிடைச்சிடுது. அந்த ஆமா, ஜாமீன்ல கூட ஒரு 3 கண்டிஷன் அந்த ஜாமீனுக்காக கொடுத்திருக்காங்க.
என்னங்க இது?
அதுதான் இப்ப சர்ச்சை ஆயிருக்கு. என்ன கண்டிஷன்னா, முதல் சர்ச்சை, அந்த பையன் தெரிஞ்சோ தெரியாம 2 அப்பாவி உயிர்கள் பலியாயிருக்கு. அந்த பையன் வந்து 15 நாள் எரவாடா பகுதியில போக்குவரத்து காவலருடன் பணிபுரிய வேண்டும். இது ஒரு கண்டிஷனா. ரெண்டாவது கண்டிஷன் வந்து நடந்த விபத்து பத்தி அவன் ஒரு கட்டுரை எழுதணும். என்ன கேவலம் பாருங்க. மூணாவது கண்டிஷன் வந்து குடிப்பழக்கத்தை நிறுத்துவதற்கான மனோதத்துவ அறிவுரை வகுப்பில் அவன் பங்கேற்க வேண்டும். இதெல்லாம் கண்டிஷன் போட்டு உடனே அவனை வந்து ஜாமீன்ல வெளியே விட்டுட்டாங்க. அதாவது நம்ம நாட்டுல எல்லோரும் சொல்றாங்க சட்டம் எல்லோருக்கும் சமம் அப்படின்னு. இது வந்து இந்த கேஸ்ல வந்து உண்மையா இருக்குமாங்கிற கேள்வி எல்லாம் எல்லார்ட்டையும் இருக்கு. அடுத்து மீண்டும் இன்னொரு செய்தி மூலம் நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
சந்தேகம் வருது.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.